அவர்கள் கேட்பது யாசகம் அல்ல. உங்களுடைய கர்மாவை பங்கு போட்டு கொள்வதற்காக பிறக்கும் போதே ஒருவன் நான் வந்து யாசகம் எடுக்கக்கூடியவனாக பிச்சைக்காரனாக இருக்க வேணும்னு எவனுமே நினைக்க போகிறதில்லை. ஒரு ஒரு மனிதனுக்கும் அவனுடைய நிலைப்பாட்டுக்கு தகுந்தாற் போல் டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், சினிமா நடிகர் ஆகணும், அரசியல்வாதி ஆகணும், இப்படி இருக்கும். அதே மாதிரி நான் சாமியாராக வேண்டும் அப்படின்னு எவனும் பிறக்கிறது இல்லை. இப்போ ஒரு குழந்தை பிறந்துருச்சு, அந்த குழந்தை வந்து அவங்க அவங்களுடைய பெற்றோர்களும் முற்றோர்களும் உறவினர்களும் அந்த குழந்தையை கொஞ்சும் பொழுது, நான் பெத்த மகனே, நீ அந்த முச்சந்தில் நீ பிச்சை எடுத்து நாலு பேருடைய கர்மாவை குறைக்கணும் அப்படின்னு யாரும் போய் கொஞ்ச மாட்டாங்க. அதே மாதிரி அப்பா உன்னுடைய குடும்பத்தில் வந்து நீங்கள் எல்லாம் நிறைய பாவம்லாம் பண்ணிட்டீங்க அல்லது புண்ணியம் செய்துட்டீங்க, அதன் விளைவாக ஒரு தெய்வ சக்தி உங்கள்கிட்ட வந்து பிறந்துருச்சு, பிற்காலத்தில் இது பெரிய சாமியாராகி சன்னியாசி ஆகி ஏதோ ஒரு தெரு முச்சந்தில் உட்காந்து வரவங்களுடைய கர்மாவெல்லாம் போக்கும், அது வந்து உங்களுடைய குடும்பத்துக்கு வந்து புண்ணியங்களை சேர்க்கும் அப்படின்னு சொன்னால் பெத்தவன் அடிக்க மாட்டான். அப்போ பிச்சை எடுக்கணுன்றதையும் பெற்றோர்கள் விரும்புவதில்லை, அந்த குழந்தைகளும் அந்த நோக்கத்தோடு வருவதில்லை.
சாமியாராக வேண்டும்.
சாமியாராக சன்னியாசியாக போய் திருவண்ணாமலையில் உட்காந்துருக்கணும்.